பவர் ஸ்டார் சீனிவாசன் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அவருக்கு என்னதான் ஆச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்க்கலாம். பவர் ஸ்டார் சீனிவாசன் அப்படின்னாவே கண்ணா லட்டு தின்ன ஆசையா படத்துல கலகலப்பா எல்லாத்தையும் சிரிக்க வச்ச ஒரு கேரக்டர் தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடியே அவர் முதன் முதல்ல சினிமாவில் வந்ததே வந்து ஹீரோவாக தான் நடிச்சிருக்காரு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியவே தெரியாது. அவர் ஒரு டாக்டர். அதனாலவே அவர் வந்து பிரபலமாகணும் அப்படிங்கிறதுக்காக சினிமாவில் அடி எடுத்து வச்சாரு. வைக்கும்போது முதல்ல அவர் நடித்த திரைப்படம் லத்திகா ஐபிஎஸ். இந்த திரைப்படம் 100 நாள் ஓடுச்சு அப்படின்னு சொன்னா நீங்களா நம்புவீங்களா அப்படின்னு தெரியல. கண்டிப்பா 100 நாள் ஒரே ஒரு தேட்டரில் ஓட வச்சிருந்தாரு. அதுக்கு காரணம் அங்க படம் பார்க்க வரவங்களுக்காக ஒரு சில குறிப்பிட்ட பேருக்காக சரக்கு பிரியாணி இதெல்லாம் வாங்கி கொடுத்து பார்க்க வச்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு முறை பேட்டியில கூட சொல்லியிருந்தாரு. சரி, அப்படி சினிமாவில் ஒரு நல்ல இதாக வந்துட்டு இருந்தவர் நிறைய கேஸுகளை மாட்டி சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்தார். அதாவது மோசடி, செக் மோசடி, இந்த மாதிரி கேஸுங்கெல்லாம் மாட்டி சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தாரு. இப்போ கொஞ்ச நாளாக அவர் எந்த ஒரு சினிமாவுக்கும் போறதில்லை, அந்த மாதிரி இருந்துட்டு இருக்காரு. இந்த சூழ்நிலையில தான் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. அதாவது சிறுநீரக பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காரு. இதன் காரணமா கிண்டில இருக்கிற அரசு மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வந்துட்டு இருக்காரு. ஒரு வாரம் அவர் அங்க தங்கி சிகிச்சை பெறணும் அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு.